வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாருமே நல்லா இருக்கணும். புரட்டாசி மாதம் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி, நம்ம கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே எழுந்திரிச்சு கோயிலுக்கு போனோம். பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு தான் நம்ம போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்குது. புரட்டாசி மாதத்துல முப்பத்தி ஒரு நாள் இருக்குது. நம்ம முப்பத்தி ஒரு நாளுமே பெருமாள் கோயிலுக்கு போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கி டே ஒன்று. இன்றைக்கி இன்னையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கண்டிப்பாக நம்ம முப்பத்தி ஒரு நாள் நல்லபடியாக நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். அதுக்கு உங்களோட உறுதுணைப்பும் கண்டிப்பாக வேணும். நாம் அப்படியே கருட பகவானை பார்த்துட்டு அப்படியே கோயிலை சுற்றி வந்தோம். சுற்றி வந்து அப்படியே சிவன் அழகாக காட்சி தந்தார். பக்கத்துலேயே விநாயகர், முருகன் எல்லாருமே இருந்தாங்க. இந்த பெருமாள் கோயிலுக்கு பார்த்திங்கன்னா நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். ஆனால் எல்லாருமே இருக்காங்க. ஐயப்பன், முருகன், விநாயகர், சிவன் எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் கொத்தாம்பாடி இந்த ஏரியாவில் தான் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குது. அப்படியே நவகிரகத்தையும் சுற்றி வந்தாச்சு. வந்துட்டு ஃபைனலாக நம்ம தலைவரை பார்த்துட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும், நீங்கள் முதல்ல சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் மக்கள் எல்லாம் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்ட்டு வேண்டிட்டு வந்தாச்சு. ஓகே, கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே ஒரு மனசு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், குடும்பத்தில் இருக்க எல்லோரும் நல்லா இருக்கணும்.